யோவான் 15ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சகல நிலைகளிலும் சகல நன்மைகளையும் பெற்றிருந்த சாலமோன் சந்தோஷத்தின் உச்ச நிலைகளை அடைவதிலேயே குறியாய் இருந்தார். எனவே விரும்பியதெல்லாம் பெற்று அனுபவிக்க அனுபவிக்க அவர் தனக்குள் திருப்தி காணாத சலிப்பு நிலைகளையே அதிகமாக கண்டார். சந்தோஷம் என்பது நாம் தேடிச் செல்ல வேண்டிய ஒன்றல்ல, நம்மை தேடி வர வேண்டிய ஒன்று. தாவீது எப்பொழுதும் தேவனுடைய பிரசன்னத்தை தேடி செயல்படுகிற மனுஷனாய் இருந்தார். எனவே தேவனுடைய சமூகத்தில் அவர் பரிபூர்ணமான ஆனந்தத்தை கண்டார். அதே போல அப்போஸ்தலனாகிய பவுல் தேவசித்தம் தன் வாழ்வில் நிறைவேறுவதையே குறிக்கோளாக கொண்டிருந்தார். எனவேதான் அவர் சிறைக்குள் அடைப்பட்டிருந்த வேளையிலும் சந்தோஷம் அவரை தேடி வந்தது. ஆம், சுய நோக்கங்களை விட்டொழிந்து தேவ நோக்கங்களை முன்னிலைப்படுத்தி நாம் செயல்பட்டால் சந்தோஷம் நம்மை தேடி வரும். அதுவே திருப்தியை தரும் சந்தோஷம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.